இன்றைக்கி லஞ்சுக்கு mangasadam பண்ண போகிறேங்க. சூப்பர் டேஸ்ட்டில். இதில் 2 இன்க்ரீடியன்ஸ் மட்டும் எக்ஸ்ட்ராவாக போட்டிருக்கேன். அதனால் இந்த மாங்காய் சாதத்தோட டேஸ்ட்டு அதிகமாக சுவை கூடுது. இப்போ நான் 2 மாங்காய் வாங்கியிருக்கேன். அதில் பெரிய மாங்காய் மட்டும்தான் போட போகிறேன். தோலோடு தாங்க போடுறேன். தோலோட துருவினா தான் நல்லா மணமாக இருக்கும். மாங்காய் மணம் நல்லா சாதத்துக்கு கிடைக்கும். இது 5 நிமிஷத்தில் இது செஞ்சிடலாங்க. இப்போ வாணலியில் ஆயில் ஊற்றிக்கிறேன். நடுவில் நம்ம சாதத்துலேயும் ஆயில் ஊற்றணும் ரெடி பண்ணும்போது கடைசியாக. இப்போ நான் இந்த அளவு ஆயில் ஊற்றி கடுகு போட்டாச்சு, உளுத்தம்பருப்பு போட்டாச்சு. அப்புறம் அதுக்கு நான் வெங்காயம், பெரிய வெங்காயம் தான், இதுதாங்க இன்க்ரீடியன்ஸ் சொன்னேன். இந்த வெங்காயம் நம்ம அதில் கலந்தால் ரொம்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். யாரும் வந்து வெங்காயம் கலக்க மாட்டாங்க. ஆனால் நான் வந்து கலந்து செஞ்சுருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அப்புறம் வேர்க்கடலை எல்லாம் போட்டு நம்ம செஞ்சோம்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். அங்கங்கே வேர்க்கடலை நமக்கு கிடைக்கும்போது அந்த டேஸ்ட்டே தனி டேஸ்ட்டு தாங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. 5 நிமிஷம் தாங்க, 3 நிமிஷம் 5 நிமிஷம் கூட இல்லைங்க. அவ்வளோ சீக்கிரமாக செஞ்சிடலாம். சாதம் மட்டும் இருந்தால் போதுங்க, செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், சாதம் சூடான சாதத்தை ஆற வைக்கிறேன். ஃபேன் கடியில் ஆற வச்சிட்ட பிறகு தாங்க நம்ம கலக்கணும். நம்ம அப்படியே கலந்தோம்னா பிசுக்கு, அதாவது கொல கொலன்னு ஆகிடும். கொஞ்சம் நான் ஃபேன் கடியில் அதை ஆற வச்சாச்சு. இப்போ வந்து வதக்கின தொக்கு இதில் கலந்தாச்சு. நல்லா கலந்து பரிமாற வேண்டியது தாங்க. சூப்பர் டேஸ்ட்டில் mangasadam ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். இதுக்கு வந்து இன்னொரு இன்க்ரீடியன்ஸ் சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு போட்டால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க சாப்பிட்லாம். Thank you for வாட்சிங். என் சேனலுக்கு